ஐயா சிவாய நம்ம ஐயா. ஐயா என்ன ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. காலபைரவாய போற்றி. எனக்கு சொந்த ஊர் நெய்வேலி அம்மா.
நெய்வேலி. நெய்வேலி.
கடலூர் மாவட்டம் நெய்வேலி.
நெய்வேலி. நல்லது நல்லது. பக்கம் நாங்களும் பக்கம் தான் இருக்கிறோம்.
தெரியும், பார்த்துட்டேன்.
ஆ, நல்லது நல்லது. அப்படிங்களா ஐயா? சரிங்க ஐயா. இப்ப என்ன வேலையா இங்க வந்திருக்கிறீங்க? ஏன் இந்த வேஷத்துல இருக்கிறீங்க? இந்த சின்ன வயசா இருக்குது, இன்னும் கொஞ்சம் வளர்ந்து கூட வயசாகி கூட ஞானத்தை அடையலாம். இந்த வ- வயசுலயே இந்த குளத்துல வந்து உக்காந்துருக்கிறீங்களே, என்ன செய்தீங்க? என்ன எனக்கு விளக்கம் சொல்லுங்க.
இது வேஷம் இல்ல, இதான் நிரந்தரம்.
ம்.
சிவனை அடையிறது தான் நிரந்தரம்.
ஓஹோ. ஆ ஆ.
வள்ளலார் எத்தனை வயசுல வந்தாரு? ஏழு வயசுல.
வள்ளலார்.
வள்ளலார் எத்தனை வயசுல வந்தாரு?
ஆ ஆ. ஏழு வயசுல.
ஏழு வயசு.
ஆ ஆ சொல்லுங்க.
விவேகானந்தர்
ம்.
நாற்பது ஒன்பது வயசுல இறந்தாருன்னு நான் கேள்விப்பட்டேன்.
அப்படியா?
உலகத்தை படிச்சது நாற்பத்தொன்பது வயது.
ஆ ஆ ஆ. ஆ ஆ. ம்.
இப்ப ரமணா எத்தனை வயசுல வந்தாரு? ரமண மகரிஷி பதினாலு பதினாலு பதினாலு.
ஆ, ரமணாவும் சின்ன வயசுல தான் வயசுல வந்தாரு. ஆ ஆ ஆ.
நம்ம யோகிராம் சுரத்குமார் விசிறி அவரு கல்யாணம் பண்ணி ரெண்டு பொண்ணு பெற்றுட்டு வந்தாரு.
சின்ன வயசுல தான் வந்தாரு. ஆ, ம் ம். ம் ம்.
ஞானம்ன்றது எப்ப அடைவான், எவன் அடைவான், எங்க அடைவான்றது தெரியாது.
தெரியாது. ம்
ஞானம் அடையறதுக்குரிய இடம் திருவண்ணாமலை.
ம்
அண்ணாமலையார், அண்ணாமலையார், அண்ணாமலையார்.
ம் ம் ம்.
அண்ணாமலையார் அடைஞ்சா ஞானத்தை நீ பெறலாம்.
ம் ம் ம்.
மொத்தம் பன்னெண்டு ஜோதிலிங்கம் அப்படின்னு இவனை எழுதி வச்சிருக்கிறானுங்க ஆகம விதியில.
ம் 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 ம்.
மொத்தம் பதிமூணு ஜோதிலிங்கம்.
அப்படியா?
முதல் ஜோதிலிங்கமே அண்ணாமலையார் தான்.
ஆ ஆ.
ஆஹ் திருவண்ணாமலை தான் முதல் ஜோதிலிங்கமே.
ம் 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 ம்.
ம் மேல.
ஆ, ஞானம்னு சொன்னீங்க இல்லையா?
ம்
ஞானம்ன்றது நீங்க எது வரைக்கும் வந்திருக்கிறீங்க? எந்த வழியில நீங்க ஞானத்தை கடைபிடிக்கிறீங்க?
அம்மா
ஆ.
ஓம் நம சிவாய. போய் தியானம் பண்ணு.
ம்.
நான் போகாத இடம் கிடையாது, போகாத கோயில் கிடையாது.
ம். ம்.
சிறு சிறு கோயிலா இருந்தாலும் சிவன் கோயில்.
ம் ம்.
போய் தியானம் பண்ண. உனக்குள்ள அந்த சக்தியை குண்டலினி ஏத்து, குண்டலினி ஏத்து.
ம். ம். குண்டலினி ஏத்தனா ஞானம் கிடைக்குது. ஆ.
ஆமா, குண்டலினி தான் ஞானம்.
ம் ம் ம்.
இங்க இருக்கிறத என் கொண்டாந்து நிறுத்து.
ம். ம்.
எதுக்கு நெத்தியில நீ ஏன் பொட்டு வச்சிருக்கிறம்மா? நடு நெத்தியில ரெண்டு புருவத்துக்கு நடுவுல எதுக்கு வச்சிருக்கிற?
ம் ம். ம். அது பெண்களா பிறந்தா எல்லாரும் வச்சுக்கணும். குழந்தையிலே வச்சு விட்டுறாங்க இல்லையா?
அதுதான் குண்டலினி. நீ வச்சிருக்க இடம் அந்த மை வச்சிருக்கிய, அந்த ரெண்டு புருவத்துக்கு நடுவுல தான் குண்டலினி ஏறும்.
ஆ. ஆமா. ஆ ஆ. ம்.
இங்க இருந்து கீழே இருந்து மேல நீ ஏத்திட்டனா நீ சொல்றது நடக்கும்.
ம்.
நீ சொல்றது சத்திய வாக்கு, நீ சொல்றது ஞானம்.
ம். ம். ஞானம். ம்.
வேற.
அதுதான் ஞானம்.
ஆமா, குண்டலினி குண்டலினி ஏத்தனா ஞானம்.
நல்லது நல்லது நல்லது. உண்மைதான். ஐயா நீங்க இந்த தியானத்துல எது வரைக்கும் வந்திருக்கிறீங்க ஐயா?
எது வரையும் வந்திருக்குன்னா எப்படி?
அதான் ஸ்டெப், அதாவது மூலாதாரம் சுவாதிஷ்டானம் அப்படி செ- செ- எல்லையே கிடையாது.
அதுக்கு எல்லையே கிடையாது, அதுக்கு எல்லையே கிடையாது,
ஆ ஆ ஆ.
எல்லையே கிடையாது.
நினைப்பது நடக்கும், அவ்வளவுதான்.
ம். பைரவான்னு சொன்னீங்க. நீங்க பைரவர வந்து ரொம்ப விரும்பி வணங்குறீங்களா?
ஆமா, அவன் வந்து சிவனோட ஒரு விஸ்வரூபம்.
ஆ. ப ம். பைரவர பத்தி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
என்ன சொல்ல, சும்மா ஒரு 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 பைரவரை நீ சும்மா வந்து நீ அடிச்சு பாரு, அதுக்கான பலனை வந்து நீ ஏழு ஏழு ஜென்மம் பிறந்துக்கினே இருப்ப.
ம். ம். ம்.
சும்மா எல்லாம் நாய் அடிக்கிறானுங்களே, நாய் நாயின்ட்டு அடிக்கிறானுங்களே, அதை அடிச்சு அடிச்சு பாரு, ஏழு ஏழு ஜென்மம் நீ பிறந்துக்கினே இருப்ப, பதினாலு ஜென்மம் நீ பிறந்துக்கினே இருப்ப.
நாய். ஆ, ஆ.
உனக்கு வந்து அதுக்கு மோட்சமே கிடையாது.
ம்.
அதுல இருந்து ஏன் ஏன் அடிக்கிற?
நாய் அடிக்கக்கூடாது. ம், ம்.
அடிக்கூடாது. அது என்ன பண்ணுச்சு?
நான் பல பல ஜாதியில நாய் வளர்த்துருக்குறேன். பல ஜாதியில நெறைய நாய் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் நாய்னா.
நாயில ஏதுமா ஜாதி? நம்மளே ஒரு நாய், நம்மளே ஒரு நாய் தான்.
அ பொமேரியன்னு க அப்படியே வகை வகையா சொல்றாங்க இல்லையா? அதுக்கும் ஒரு உண்டு. ஒரு ஒரு வெரைட்டி உண்டு நாயில. எல்லா வெரைட்டியும் வளர்த்துருக்குறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் நாயின்னா. அதுதான் உங்கள கேட்டேன். ம்.
ஏன்னா முதல்ல வந்து நாயின்னு சொன்னாலே எனக்கு பிடிக்காது.
ம்.
சொல்லி ஆகணுமேன்றதுக்காக இப்ப நான் சொல்றேன்.
சொல்லணும். ஆமா. அப்புறம் நாய நாயின்னு தானே சொல்லணும்.
நாயின்னு சொன்னாலே பிடிக்காது.
நாய நாயின்னு தானே சொல்லணும்.
தங்கமே வைரமே வைடூரியமே, தங்கமே வைரமே வைடூரியமேன்னு அந்த புள்ளையில.
அது பேர் வைக்கிற வரைக்கும். ஆ அது அது நம்ப இன்பமா கொஞ்சுறதுங்க.
இப்ப கூட முந்தானத்து நேத்து இறங்கி ஸ்ரீசைலத்துல இருந்து வந்தேன் திருவண்ணாமலைக்கு.
ஆ.
வரும்போது அங்க ஒரு அம்மா இருந்தாங்க,
ஆ. ம்.
ஒரு பைரவர் வச்சிருந்தாங்க.
ம்.
அதுக்கு பேர் நான் தான் வச்சுட்டு வந்தேன், ருத்ரா.
ம். அப்ப பேர் வச்சுட்டா தப்பு கிடையாது. ஆ.
பேர் நான் தான் வச்சுட்டு வந்தேன்.
ம், ம், ம்.
வளர்க்குறாங்க குட்டி, நான் தான் பேர் வச்சுட்டு வந்தேன்.
ம். நல்லது, நல்லது, நல்லது. ம். திருவண்ணாமலையில வந்து நீங்க இதுவரைக்கும் என்ன ஐயா இறைவன பார்த்திருக்கிறீங்க? இறைவன் எந்த அளவுக்கு உங்களுக்கு காட்சி குடுத்திருக்காரு?
ஏம்மா நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
பேசியிருக்கிறீங்களா? ம்.
இறைவன் உனக்குள்ளயும் இருக்கான், எனக்குள்ளயும் இருக்கான், அவருக்குள்ளயும் இருக்கான், இந்த இவருக்குள்ளயும் இருக்காரு, அவருக்குள்ளயும் இருக்காரு.
ம், ம். ம்.
அதை நீ உணரணும், அவ்வளவுதான்.
உணரணும். ம், ம்.
சர்வமும் சிவமயம். சிவன் எல்லாருக்குள்ளயும் இருக்கான்.
ம். ம்.
சிவத்தை நீ தான் உணரணும், நீ தான் உணரணும்.
உணரணும். உணரணும். ம்.
எதுக்கு சும்மா சொன்னா அந்த காலத்துல அன்பே சிவனு?
ம், ம். அன்பால மட்டும் சிவன்.
எனக்கு ஒன்னே ஒண்ணு ஒன்னே ஒண்ணு நான் ஒரு கேள்வி கேக்குறேன்.
கேளுங்க.
சிவன் இல்லாத இடத்த காட்டு எனக்கு.
இல்ல.
இல்ல காட்டு,
சிவன் இல்லாத இல்ல இல்ல.
இல்லாத இடத்த காட்டு எனக்கு.
அ.
ம். அப்புறம் என்ன கேக்குறேன்?
சிவன் இல்லாத இடம் கிடையாது. ஆ.
எந்த அளவுக்கு காட்சி கொடுத்துருக்கான்னு கேட்டியே, இல்லாத இடத்த காட்டு.
ம்.
என்ன ஐயா
ம்.
இல்லாத இடத்த காட்டு நான் சொல்றேன்.
ம்.
வேற
நீங்க மலையில எந்த அளவுக்கு போய் மலை மேல ஏறி இருக்கீங்களா?
இல்ல ஏறினது கிடையாது.
ஏறுனது கிடையாது. அ ஏன் ஏறுனது கிடையாதுங்க ஐயா?
ஆ போட்டு வச்சிருக்காங்கல்ல, ஃபாரஸ்ட் என்னென்னமோ போட்டு வச்சிருக்காங்கல்ல.
அதனால ஏர்றது இல்லையா? ஆ, ஆ.
ஏறுவேன், காலம் வரும்.
ஆ. காலம் வரும். ஆ.
காசியில என்ன ஒரு மூன்றரை மாசத்துக்கிட்ட இருந்திருப்பேன்.
எப்படி இருக்குது? காசிக்கும் திருவண்ணாமலைக்கும் என்ன வித்தியாசம் உங்களுக்கு தெரியுது?
அம்மா முதல்ல வந்து மோட்சம் கொடுக்குற இடம் வந்து ராமேஸ்வரம் தான்.
ம்.
எல்லாம் காசிக்கு போய் வந்து அது பேர் என்ன காரியம் பண்றாங்களா?
ம். ஆமா.
காசியில பண்றதோட ராமேஸ்வரத்துல பண்ணிட்டு போடாடே.
ம்.
தென்னாருடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ம், ம்.
ஓம் நம சிவாய.
ம். ம்.
இல்ல உங்களுக்கு காசிக்கும் திருவண்ணாமலையாருக்கும் என்ன வித்தியாசம் தெரியுது? எல்லாம் சிவன் தான்.
ஏம்மா
இருந்தாலும் காசி தான் உலகத்துல பெருசுன்னு போவாங்க மக்கள்.
காசி தான் உலகத்துல பெருசுன்னு சொல்றீங்க.
ம், நான் சொல்லல, மக்கள் சொல்றாங்க.
இல்ல இல்ல இல்ல, அப்ப நீங்க சொல்லியா, நீங்க உங்களோட கருத்து என்ன?
ஆ. எனக்கு சாமியோட காசியோட இது எனக்கு செட் ஆகல.
எங்களுக்கு திருவண்ணாமலை தான்.
எனக்கு வந்து அண்ணாமலையார் மட்டும்தான்.
ஆஹ் வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க.
எப்படி எங்க போய் வந்தாலும் நான் எங்க ஊர்ல நான்
எங்க போய் எங்க வந்தாலும் அண்ணாமலையார் தான்.
அண்ணாமலையார்.
எப்படி எங்க போய் எங்க வந்தாலும் அண்ணாமலையார் தான்.
ஆமா. எனக்கு அண்ணாமலையார் தான்.
அருணாச்சலா அருணாச்சலா அருணாச்சலா.
ஆமா. ஆ, ஆ.
ஆஹ் எந்த மூலை முடக்குல இருந்தாலும் சரி, சோத்துக்கே வழி இல்லாம இருக்கும். அப்பா அருணாச்சலா ஈஸ்வரா என்னடா பட்னி போட்டியடா அப்பா அப்படின்னா யாருன்னா ஒரு ஒருத்தன் ஒருத்தர் வந்து சாப்பாடு கொடுத்துட்டு போவான்.
ஆமா ஆமா.
அண்ணாமலையாரேனா போதும், எங்க இருந்தாலும் கொடுப்பான்.
ம். ஆமா.
நான் சொல்லிட்டேன், முன்னாடியே சொல்லிட்டேன், நடுக்கடல்ல இருந்தாலும் அவன் சாப்பாடு கொடுப்பான்.
ம். ம், ம், ம்.
நடுக்கடல்ல இருந்தாலும் உனக்கு என்ன வேணுமோ அதை கொடுப்பான்.
ம். ம்.
வேற
தியானம்லாம் நீங்க என்ன பண்றீங்க? எந்த இடத்துல உட்காந்து பண்றீங்க? உங்களுக்கு இடம்லாம் அதுக்கு வசதி
நம்ம தியானம் பண்றதுக்கு இடம் பொருள் ஏவல் எதுவும் தேவை கிடையாது.
தேவையில்ல. ஆ.
இடம் பொருள் ஏவல் எதுவும் தேவை கிடையாது.
ம். ம். எங்க வேணாலும் உட்காந்து பண்ணுவீங்க.
நீ பாடு. பல பேர் கத்துட்டோம், பல பேரு என்ன சொல்ல, நூறு பேர் கத்துட்டோம், பத்து பேர் கட்டோம், ஒரு மீட்டிங் நடக்கட்டும்.
ம். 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 ம்.
நீ உக்காந்தியா சிந்தனைகள் வந்து தியானம் பண்ண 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 வந்து ஆரம்பத்துல வந்து நினைவுகள் ஓடிக்கினே இருக்கும்.
ம். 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 ம்.
ம் நினைவுகள் ஓடிக்கினே இருக்கும்.
ம். ம்.
அது வந்து ஒரு கட்டத்துல வந்து அந்த குண்டலினி மேல ஏற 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 அந்த ஓடுற அந்த நினைவுகள் வந்து இறங்கிடும்.
ம். சரிங்க. ம்.
அப்புறம் ஏன் ரமண மகரிஷி வரலாறு தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
ம், சொல்லுங்க.
தெரியும், சொல்லுங்க சொல்லுங்க.
அவரு எங்க தாத்தா தான்.
ம் தாத்தா தாத்தானா அப்புறம் என்ன தெரியும்ல?
ஆமா
ரமணர் எங்க தாத்தா தான்.
தெரியும் சொல்லுங்க.
எனக்கு தாத்தா. அடுத்தவங்கள பத்தி தெரியாது. எனக்கு அவர் தாத்தா.
அவரு போய் உக்காந்து தியானம் பண்றப்ப, இதை நான் நூலகத்துல படிச்சது.
ம். ம். ம்.
ஆமா ஆமா.
ம். நீங்க நூலகத்துல படிச்சீங்க.
நான் என்ன நான் சின்ன புள்ள, நான் சின்ன புள்ள, நான் ஒண்ணுமே கிடையாது, எறும்போட சின்னவன், நான் எறும்போட சின்னவன்.
ம். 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 ம்.
அவர் மேல பூச்சி புழு என்னென்னமோ ஏறி போயிருந்தது.
ம்.
அப்பயும் அவர் அந்த தியானத்துல தான் இருந்தார்.
ம்.
எப்படி இருந்தாரு?
ம். ம்.
இன்னைக்கு யாரை கும்பிடுறாங்க?
ம்.
அருணாச்சலம் தான் கும்பிட்டார். அவருடைய இது அருணாச்சலம் தான்.
யாரை கும்பிடுறாங்க?
ம்.
இன்னைக்கு ஆந்திராக்காரன் தேடி தேடி இங்க வரானே, எதுக்கு வரான்?
ம். ம்.
அவன் சொல்லிட்டான், இங்க இங்க தியானம் பண்ணி இங்க மோட்சம் அடைஞ்ச ஒருத்தவன் சொல்லிட்டான், ஏய் உன் குலதெய்வமே அண்ணாமலையார் தான்டா, அருணாச்சலம் தான்டா, வாத்தா இங்க வாடா அப்படின்ட்டான்.
ம். ம். ம்.
இங்க வாடான்ட்டான்.
அதான்.
திருப்பதி இருக்குது, திருப்பதி வந்து வெங்கடாச்சலபதி கோயில் இல்ல, அது ஏழுமலையான் கோயில் இல்ல, அது அது முருகன் கோயில்.
ம். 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 முருகன் கோயில். ம்.
அதுக்கும் வரலாறு இருக்குது.
ஆமா, ஆமா. ம்.
நம்ம தமிழன் கொண்டு போய் அங்க கொட்டுறான், ஆந்திராக்காரங்க இங்க வராங்க.
ம். ஆண்டவன் பார்த்தாரு. நீ எதுக்கு தேவையில்லாம அங்க வந்து கஷ்டப்படுறீங்க? நான் இங்கேருந்து தான்டா அங்க போனேன். அங்க வந்து ஏன்டா கஷ்டப்படுறீங்க?
அப்படி கிடையாது
நானே மறுபடியும் இங்க வந்துடுறேன்னு வந்துட்டாரு.
அப்பா. சிவா, இந்த களி என்னன்னு தெரியுமா?
அதுதான் இப்ப அடுத்த கேள்வி அதுதான். இந்த கழி நீட்டா வச்சிருக்கிறீங்கன்னா இந்த கழி என்ன கழி?
இது இது சொல்லுங்க. செந்தூர்னு சொல்றாங்க.
சண்டூர்,
சந்தூர் சந்தூர்
என்னங்க?
சண்டூர், சண்டூர், கர்நாடகா மாநிலம்.
செண்டூர். ஆ, ஆ.
கர்நாடகா மாநிலத்துல அந்த மாம்பழ கதை தெரியல?
ம்.
மாம்பழம், மாம்பழம், மாங்கனி கதை.
வாங்க.
காரைக்கால் அம்மையாரு.
ஆஹா.
ஆ.
விநாயகர் முருகன்
விநாயகர் முருகருக்கும் மாங்கனி கொடுத்தாங்களே, ஞானப்பழம் கொடுக்குறேன்ட்டு.
ஆமா, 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 ஆமா,
மாங்கனியை வந்து யாரு உலகத்தை முதல்ல சுத்தி வராங்களோ எடுத்துக்கிறாங்கன்னாங்களே.
ஆமா.
அப்ப வந்து அப்ப முருகன் உலகத்தை சுத்தி வரான்ட்டு போட்டான்.
தாய் தகப்பனை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவங்களுக்கு இந்த பதம்னாரு.
ஆஹ் தாய் தகப்பனை சுத்தினான்.
முருகர்கிட்ட வாகனம் இருந்தது, சைன்னு ஏந்து அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டாரு.
அதுக்குள்ள விநாயகர் தட்டி தூக்கின்னு போட்டாரு.
விநாயகர்கிட்ட புத்தி இருந்தது. சரி, உலகம்னே அம்மா அப்பா தானே.
அப்ப வந்து இவர் வந்தது வந்து சண்டூர் வந்தாரு.
ஆ, யாரு?
சண்டூர் கர்நாடகா, கர்நாடகா மாநிலம் முருகர்.
முருகர். யாரு வந்தது? செண்டூர் முருகன் வந்தாரு. ம்.
அப்ப வந்து பார்வதி தேவி தடுத்து நிறுத்தி, ஏன்டா வெறுங்கையோட போற என் பிள்ளையே அப்படின்ட்டு இந்த ஒரு கழியை கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
இதுதான் தண்டம்.
தண்டம். ம்.
இதை எடுத்துட்டு தான் பயணியில போய் நின்னாரு.
ம், ம், ம்.
இது இந்த தண்டத்தை எடுத்துட்டு போய் தான் பயணி மலை மேல போய் நின்னாரு.
ம்.
அப்பதான் வந்து ஔவையார் அம்மா வந்து பாட்டு பாடி அழைச்சாங்க.
ம். ஓஹோ! அதுக்கு இந்த கழி பேரு செண்டூர் தான்.
சண்டூர் கழின்னு வாங்க. அதுக்கு ஒரிஜினல் பேர் வந்து சக்தி நாராயணன்.
ஆ. ஏறு சிங்கின்னு சொல்றாங்களே, ஏறு சிங்கின்னு.
சக்தி ஆ? அது வட- வடநாட்டுக்காரன் சொல்றது, நம்ம தமிழ்ல சொல்றது சக்தி நாராயணன்.
சக்தி நாராயணன். ம்.
சக்தி நாராயணன்.
ம், ம். இந்த கை நீங்க வச்சிருக்கும் போது இதுல இருந்து என்ன நீங்க அத உணர்றீங்க?
ஆஹ் இது கையில இருக்கும்போது நெகட்டிவிட்டி எல்லாம் விலகி போயிடும். எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம கிட்ட வராது.
ஓஹோ! ஆ, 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 ஆ.
பாசிட்டிவ் எனர்ஜி தான் இருக்கும்,
நம்ம கிட்ட தீ தீய சக்தி வராது,
வராது.
வராது, கிட்ட வராது.
கிட்ட வராது. பாசிட்டிவ் வருதா வரலையா அது அப்பாற்பட்ட விஷயம்.
ம், ம்.
அது அவன் கர்ம பலன்.
ம்.
தீய சக்தி போயிடும், வர்றது போயிடும்.
தீய அணுக்கள் கிட்ட வராது. ஆ, ஆ. தீய அணுக்கள் கிட்ட வரக்கூடாதுன்னு வச்சிருக்கிறீங்க.
ஆமா, வராது.
நீ பாதுகாப்பா தான் வச்சிருக்கணும். இல்ல யாராவது தூக்கி போனா இதையும் நம்ம பாதுகாப்பா தான் வச்சிருக்கணும்ன்ற.
ஆஹ் போனா வேற கொடுக்க போறான் அருணாச்சலம்.
ஆ. ஆ.
எப்படி போவான்? இதெல்லாம் கையை விட்டு போகாது, கையை விட்டுலாம் போகாது.
நல்லது, நல்லது. ஆ, ஆ. போகாது.
தீய சக்தியே கிட்ட வராதுன்றனே. இது இருந்தா
அதுக்குதான் கேட்டேன். அப்ப இத வச்சா யாராவது தூக்கின்னு போயிடுவாங்களா? அதுக்குதான் அந்த வார்த்தைய.
இருந்தா கிட்டே வராதுன்றனே. பார்த்தாலே ஓடி போடுவான், பார்த்தாலே ஓடி போடுவான்.
ஆ, ஆ. சரி, சரி. ஆ. நீங்க இவ்வளவு ருத்ராட்சம் எல்லாம் போட்டு இருக்கிறீங்களா? அதெல்லாம் இதெல்லாம் போட்டாதான் அந்த ஞானத்தை உற்பத்தி பண்ண முடியுமா?
அப்படி கிடையாதும்மா. இதை வந்து நான் ஒரு ஒரு இடத்துக்கு போகும்போது, ஒரு ஒரு கோயிலுக்கு போகும்போது, ஒரு ஒரு கோயிலுக்கு ஞாபகத்துக்கு இங்கெல்லாம் போய் வந்தேன் அப்படின்ற இதுக்கு போடுறது.
ம். ம், ம், ம். ம்.
ஒரு ஒரு ஆசிரமம் போனா ஒரு ஒரு ஆசிரமத்துல கொடுப்பாங்க, அணிஞ்சுப்பேன்.
ஓ! அதுதாங்க. ஆ.
சில பேர் வந்து இதெல்லாம் வந்து தூங்கும்போது கைட்டி வச்சிருவானோ.
ஆ. நீங்க கேட்க மாட்டீங்க.
உயிரே போனாலும் நான் கேட்டு போனேன், செத்தாலும் இப்படியே தான் நான் சாவேன்.
ஏன்னா நீங்க தியானத்தை நோக்கி போகும்போது நமக்கு இந்த ருத்ராட்சம் ஆ, தியா- இது ருத்ராட்சம் தேவைப்படல
தியானம் இல்ல, ஞானம்.
ஞானம் ஞானம் ஞானம்.
தானே? ருத்ராட்சம் தேவைப்படாது. பக்தியை நோக்கி போகும்போது அவசியம் தேவைப்படும்.
பக்தியில நாம இருக்கும்போது அவசியம் ருத்ராட்சமா தேவைப்படும்.
அம்மா ம்.
தியானத்த நோக்கி போகும்போது ரு ருத்ராட்சத்துக்கு வேலை கிடையாது. அப்ப நீங்க இவ்வளவு ருத்ராட்சம் போட்டுக்கிறீங்கன்னா என்ன என்னுடைய இந்த கேள்வி.
ஏம்மா இது வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு இப்ப ரமணா எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் கழு அவர் கழுத்துல வந்து ஒரு ஒரு ருத்ராட்சம் கூட கிடையாது, ஒண்ணு கூட கிடையாது.
ஒண்ணுமே போட மாட்டாரு. ஆமா.
ஆனா அவர் ஞானத்தை அடைஞ்சாரு.
ம். ஆமா.
எனக்கு என்னோட நோக்கம் எனக்கு இவ்வளவு இருக்கணும், என்னோட இது எனக்கு இன்னும் கொண்டையில சடை விட்டனா இங்க வந்து நிக்கும் முடி, அதனால கொண்டை போட்டிருக்கேன்.
கோயிலுக்கு போறது. அ. அ கொண்டையெல்லாம் வளர்க்குறீங்களே, அது ஏன் வளர்க்குறீங்க? அதான் ஏன் அது ஆ, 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 ஆ. நல்லது.
சிவனே
ஆ.
சிவன் எப்படி இருக்கானோ அப்படியே நானும் இருக்கணும்.
ஓ! அதுக்காக அந்த கொண்ட. ஆ சரி, சரி, சரி. நல்லது, நல்லது, நல்லது.
மெய்ஞான சித்தர்குடில் நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.